இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும் என்று சொல்லுகிறார். ஆம், தந்தையும் மகனும் ஒன்றாய் இருக்கிறார்கள். தந்தையினுடைய அன்பை, தந்தையினுடைய பரிவை, இரக்கத்தை, மன்னிப்பை மகன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே காண்பித்திருக்கிறார். அதே போல இந்த வார்த்தைகளை சொன்னதற்காகத்தான் கடவுளை தந்தை என்று சொல்லிவிட்டான் என்று சொல்லி யூதர்கள் இயேசுவின் மீது குற்றம் சுமத்தினார்கள். அவருடைய சிலுவை மரணத்திற்கு இந்த வார்த்தையும் ஒரு காரணமாய் போய்விடுகிறது. ஏனென்றால் கடவுளை இவ்வளவு நெருக்கமாக ஒரு தாயாக, தந்தையாக, உறவாக ஆண்டவர் இயேசு அழைக்கிற பொழுது அது யூத தலைவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தாய் இருக்கிறது.
ஆனால் ஆண்டவர் இயேசு கடவுள் என்பவர் உங்களுக்குள்ளாக உங்களுள் ஒருவராக இருக்கக்கூடியவர், உங்கள் தந்தை என்று அவர் மிக மிக நெருக்கமான ஒரு உறவை அறிமுகப்படுத்துகிறார். ஆம், அப்படிதான் ஆண்டவர் இயேசுவும் தன்னுடைய பணி வாழ்க்கையிலே மக்களோடு மக்களாக இருந்தார். ஏழை எளிய பிள்ளைகளுடைய வீட்டில் தங்கினார். அவர்களோடு நட்பு பாராட்டினார். அவர்கள் உண்ணக்கூடிய உணவை உண்டார். அவர்களோடு பயணித்தார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம் இறைவன் நம்மை விட்டு வெகு தொலைவில் இல்லை. அவர் நம் மத்தியில் நம்மா நம்மோடு ஒருவராக எப்பொழுதும் பிரசன்னமாயிருக்கின்றார். நாம் தான் பல நேரங்களிலே அவரை கண்டுகொள்வதில்லை. ஆனால் அவர் நம் வீட்டில் நம் மத்தியில் எப்பொழுதும் பிரசன்னமாயிருக்கிறார். நம் உறவாக, நம் தாய தாயாக, தந்தையாக நம் மத்தியில் இருக்கிறார். இன்னுமாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என் என் மீது நம்பிக்கை வைப்பவர் என்னை விட மேலான காரியங்களை செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார் என்று. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இது நம் ஆண்டவர் இயேசுடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. அவருடைய தாராள உள்ள உள்ளத்தை காட்டுகிறது. தன்னுடைய சீடர்களுக்கு அவர் தன்னுடைய அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறார். அந்த சீடர்களை அதற்காகத்தான் அழைத்து உருவாக்கினார். அவருடைய வே பணிக்கு பின்பாக, அந்த மூன்றாண்டு கால பணி வாழ்வுக்கு பின்பாக அந்த பணியை தொடர வேண்டும் என்று சொல்லி சீடர்களை அழைத்தார். அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார். அவர்கள் சோர்ந்து போன வேளைகளிலெல்லாம் அவர்களை தேடி வந்து தேற்றி உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தார். நோயாளர்களை குணப்படுத்தவும் தீய ஆவிகளை ஓட்டவும் அவர்களுக்கு அதிகாரம் வழங்கினார். அந்த அடிப்படையில்தான் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், என் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர் என்னை விட மேலான காரியங்களை கூட செய்வார் என்று. ஆம், இன்றும் நாம் பல திருத்தலங்களிலே பெரிய பெரிய ஆலயங்களிலே பார்க்கிறோம். புனிதர்கள் இயேசுவை விட மேலான பெயரை புகழை பெறுகிறார்கள். அந்த அளவிற்கு இயேசுவின் பணியாளர்களாகிய ஊழியர்களாகிய இந்த புனிதர்கள் வல்லமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தீய ஆவிகளை ஓட்டுகிறார்கள், நோயாளர்களை குணப்படுத்துகிறார்கள். தங்களுடைய வல்லமையான பரிந்துரையினால் இந்த புனிதர்கள் இவ்வளவு மேலான காரியங்களை செய்கிற பொழுது அவர்கள் பெயர் ஓங்குகிறது. ஆனால் இந்த புனிதர்களோ ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இதோ இந்த நாளிலே நாமும் புனிதர்களுடைய பரிந்துரையில் நம்பிக்கை வைக்கிறோம். அவருடைய பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து புனித அந்தோணியாரே, புனித செபஸ்தியாரே, புனித சவேரியாரே, புனித அருளானந்தரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்றெல்லாம் ஜெபிக்கிறோம். நிச்சயமாக இந்த புனிதர்கள் நமக்காக வல்லமையோடு பரிந்து பேசுவார்கள். ஏனென்றால் தொடக்க திருத்தூதர் பணிகள் நூலிலே பார்க்கிறோம், பேதுருவும் இன்னும் பவுலும் கூட இறந்தோரை உயிர்த்தெழச் செய்திருக்கிறார்கள், நோயாளர்களை குணப்படுத்தி இருக்கிறார்கள், தீய ஆவி பிடித்தவர்களை அவர்களிடமிருந்து தீய ஆவியை ஓட்டியிருக்கிறார்கள். இயேசுடைய சீடர்கள், திருத்தூதர்கள் இப்படியாக பல புதுமைகளை செய்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் நம் ஆண்டவருடைய பெருந்தன்மை. அவர்தான் அந்த திரு அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். பேதுருவை பார்த்து ஆண்டவர் இயேசு சொல்லுவார், நீ பாறை, உன் மீது என் திருச்சபையை கட்டுவேன், விண்ணரசின் திறவுகோள்களை உன்னிடத்தில் தருவேன் என்றெல்லாம் சொன்னார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, அந்த வின விண்ணரசின் திறவுகோலையே தன்னுடைய பணியாளர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் த இந்த சீடர்களை நண்பர்களாக பார்த்தார். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், நான் உங்களை நண்பர்கள் என்று சொல்லுகிறேன், நீங்கள் என் நண்பர்கள். நண்பர்கள் என்று சொன்னால் அங்கே ஒளிவு மறைவு கிடையாது. அங்கே இதை பேச வேண்டும் அதை பேச வேண்டும் என்று எந்த ஒழுங்கும் கிடையாது. எனவேதான் ஆண்டவர் இயேசு நான் உங்களை நண்பர்கள் என்கிறேன். கடவுள் நம் நண்பராக, தாயாக, தந்தையாக, உறவாக இருக்கின்றார். நாம் அவருடைய உறவில் நிலைத்திருப்போம். புனிதர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்கள். நாமும் திரு அருள் சாதனங்களின் வழியாக ஆண்டவருடைய அருளை பெற்றிருக்கிறோம். புனிதப்படுத்தவும் போதிக்கவும் வழிநடத்தவும் மேலான பொறுப்புகளை எல்லாம் நாம் பெற்றிருக்கிறோம். எனவே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும் என்று சொன்ன இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் உம்மை தந்தையாக, நண்பராக பார்க்கிறோம். நாங்கள் இந்த உறவில் உணர்வு பூர்வமாக இணைந்திருக்கும்படியாய் ஆசிர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய புனிதருடைய பரிந்துரையினால் நாங்கள் எத்தனையோ நன்மைகளை பெற்றிருக்கிறோம். நீ வரக்கூடிய நாட்களிலும் இந்த புனிதருடைய பரிந்துரையில் நாங்கள் நம்பிக்கை வைக்கும்படியாக, இந்த புனிதர்களைப் போல என்னாலும் நாங்களும் உமக்கு உகந்தவர்களாக இருக்கும்படியாக எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ உடல் உள்ள நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக.
கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒற்றுமை மேலோங்குவதாக, ஒருவர் மற்றவரோடு சமாதானத்தோடு இருக்கும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் இந்த கோடை காலத்திலே வெயிலின் தாக்கத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். நல்ல மழையை கொடுத்து மக்களின் மனம் குளிரும்படியாய் செய்வீராக. இந்நாடுகளிடையே போர்கள் நீங்கி ஒற்றுமையும் சமாதானமும் இருப்பதாக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாட்களிலும் கூட மேற்படிப்பிற்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான பாடத்தை தேர்வு செய்யவும் அவர்கள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்கள் அவர்களுக்கு இடம் கிடைக்கும்படியாகவும் நீரே உதவி செய்வீராக. வெளிநாடு செல்லவும் வீடு வாங்கவும் வீடு கட்டவும் நினைக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ உத்தரிக்க நிலையில் ஏற்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு, எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் நீரே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.